வாடகை வீடோ சொந்த வீடோ எது இருந்தாலும் சந்தோஷமா, வாடகை வீடுல சந்தோஷமா இருங்க. சொந்த வீட்டில் இருக்கிற ஓவர் பில்டப் பண்ணாமல் நானும் இதுவும் வாடகை வீடு தான் அப்படின்னு ஓவர் கெத்து காட்டாமல் உங்கள் ஸ்டேட்டஸில் குருவ பிரவேசத்தை ஓப்பனிங்கெல்லாம் எனக்கு ஆர்டர் கொடுத்து அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு தெரியாமல் உங்கள் வீடு அங்கே இருக்குது, அதற்கு போகக்கூடிய தகுதி என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருங்க. ஏன்னா நான் சுப்பிரமணிக்கு பிறந்தவன். எங்கள் அப்பா ஊழியக்காரர் இல்லை, எங்கள் அம்மா ஊழியக்காரர் இல்லை. நான் சுப்பிரமணிக்கு பிறந்தவன். எங்கள் அப்பா பேர் சுப்பிரமணி, எங்கள் அம்மா பேர் காளி அம்மா. ஆ, கேட்கும் போதே பயமாக இருக்குல்ல உங்க எல்லாருக்கும். இவர்களுக்கு பிறந்த ஏழாவது பிள்ளை நான். ஆ, அப்போ என்ன என்ன கிடைத்தது எனக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஏழு வயது ஆறு வயதுலேருந்தே எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை அடிக்கிறத பார்த்து வளர்ந்தவன். எங்கள் அப்பா எப்படி அடிப்பார், எங்கள் அம்மாவுக்கு ரத்தம் ஊற்றும். குடித்து விட்டு நடு இரவில் தூங்க விடாமல் தூங்க விடாமல் ஏண்டா எங்கள் அப்பா வராருன்ற ஒரு பயம் வந்துடும் எங்கள் எல்லாருக்கும். அப்பாவே வரக்கூடாது வீட்டுக்கு, வந்தா சண்டை, வந்தா பிரச்சனை, வந்தா அடி ஒத்த, தூங்க விட மாட்டார். நைட்டு ஃபுல்லாக சண்டை போடுவார். இப்படி அடி அடி சண்டை, கெட்ட வார்த்தை, சண்டை, கெட்ட வார்த்தை. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனாலும் கெட்ட வார்த்தை தான் ஞாபகம் வரும், ஏ ஃபார் ஆப்பிள் ஞாபகம் வராது. அப்படி இருந்த குடும்பத்தில் பிறந்து சின்ன அறைக்குள்ளே எங்கேயும் ஓட முடியாது, அங்கேயும் ஓட முடியாது. அதே அறைக்குள்ளே எங்கள் அப்பா மூடு திரும்பினா எங்களை அடிப்பார், மூடு இருந்தால் எங்கள் அம்மா அடிப்பார். எங்கள் அம்மாவுக்கு வாய் ஜாஸ்தி, பேச பேச அடி வாங்கிட்டே இருப்பாங்க, அதிகமாக பேசினே இருப்பாங்க. அப்போது இப்படி வளர்ந்து அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போய் சாப்பாடு இல்லை, துணி இல்லை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஸ்கூலில் இருநூறு நாள் ஸ்கூலுக்கு வெளியே நிற்கணும், ஃபீஸ் கட்ட முடியாது, ஃபீஸ் கட்ட முடியாது. வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு இருக்காது. திரும்பி எங்கள் அம்மா அடித்து வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. குப்பை தொட்டியில் சாப்பிட்டவனா. I ate my food from dustbin. அப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன கேட்டிருப்பேன் ஆண்டவர்கிட்ட? நீங்கள்லாம் காரை கேட்டீங்க, பங்களா கேட்டீங்க. நான் கேட்ட ரொம்ப சிம்பிள், ஆண்டவரே சாப்பாடு கொடுங்க ஆண்டவரே, சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சாகிற வரைக்கும் நான் ஊழியம் செய்கிறேன். நடந்தது என்ன? ரட்சிக்கப்பட்ட பிறகு இருந்த சாப்பாடும் போயிடுச்சு. அலையில வரல பத்தியா? இப்போ பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ பெற்றுக்கொண்டது தான் சாட்சி. அன்னைக்கு இழந்தது சாட்சி, இன்னைக்கு பெற்றுக்கொண்டது சாட்சி. அன்னைக்கு வேலை நான் விட்டு இயேசுக்காக ஊழியம் செய்கிறேன்றது சாட்சி, இன்னைக்கு வேலை கிடைச்சதுன்னு சாட்சி. சூப்பராக போகுது ஒரு பக்கம், போட்டு போட்டு போட்டோம், நீங்கள் போயிடாதீங்க. நல்ல ஒரு தெய்வ மனிதனுக்கு சபையில் இருக்கிறீங்க. அவருடைய புத்தகங்கள் கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு ஆசீர்வாத ஆசீர்வாதம் வந்திருக்கு. நான் ரொம்ப பக்கத்தில் நின்று அவர் பிரசங்கத்தை ரசித்திருக்கிறேன். பெங்களூர் பட்டணத்தில் அவர் கூட இருந்திருக்கிறேன். ஸ்டீவ்ஸ் ஜிம் பவர் டீம் கூட இருக்கும்போது அவர் அங்கே வந்திருக்கிறார், பிரசங்கம் பண்ணிக்கிறார். அப்போ அத்தனை காரியங்களை பார்க்கும்போது ஒரு மனம் திரும்புதலுக்கு நேராக, பரலோகத்துக்கு நேராக, பரிசுத்தத்துக்கு நேராக அவர் புத்தகங்கள் எழுந்திருக்கிறது. அது இன்னும் உயிர் வாழுகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. உங்கள் வாட்ஸ்அப்பில் வர மெசேஜுகள், it's all about you.
உன்னுடைய குறை, உன்னுடைய கவலை என்னவோ அதே அழகாய் வாட்ஸ்அப்ல பிசாசு கொண்டு வரான். கவலைப்படாத பிள்ளையே. என்ன கவலை? உலகத்தை பற்றி. குப்பை தொட்டில் சாப்பிட்டேன்னா ஏசப்பட்ட கேட்டு இந்த ஆண்டவரே இருபத்தி ஒரு வயசு ரட்சிக்கப்படுறேன், ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேன், இந்த பைபிளை காலில் மிதித்து கிறிஸ்துவுக்கு விரோதியாக வாழ்ந்தேன்னா இருபத்தி ஒரு வயதில் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன், ஆண்டவரே நல்ல சாப்பாடு கொடுங்க. நடந்தது என்ன தெரியுமா? இருந்த சாப்பாடும் போயிடுச்சு. நீங்கள் கேட்கலாம், Raju பிரதர், தம்பி, அண்ணா, இயேசு விட்டு விலகி போக மனசு இல்லையா? இல்லையே. காரணம், இயேசு என் சட்டையை மாத்தல, என் வயிற்று நிரப்பல, இயேசு என் வாழ்க்கையை மாத்தினார். யாரோ ரெண்டு பேர் மட்டும் கை தட்டின மாதிரி தெரிஞ்சிச்சு, யாரோ மூணு பேர் மட்டும் கை தட்டின மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ இப்போ நிறைய ட்ரெண்டிங்கு, ஆடி காரை வாங்கணும், ஜெட்டு வாங்கணும். இந்த ட்ரெண்டிங்கில் போகும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆண்டவர் அவருக்கு ஒரு ஆடியை கொடுத்தீங்க, எனக்கு ஒரு சின்ன இனோவாவது கொடுங்க, சின்ன இனோவா, சின்னதாக ஒரு இனோவாவது கொடுங்க. ஆண்டவர் அவருக்கு நாலஞ்சு அப்பார்ட்மெண்ட் கொடுத்தீங்க, எனக்கு ஒரு த்ரீ பிஹெச்கேல ஒரு வீடு, சின்ன ஒரு சி வீடு. எப்படி வீடு காரு தப்பில்லை, but you know the limit. One day you should go to heaven. இன்னைக்கு ஆண்டவர் வந்தாலும் நம்ம போயிடுவோமா? யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்கிற வாழ்க்கை போயிடுவோமா? அவர் விரும்பின பாத்திரமா தான் இருக்கிறோமா? நான் இந்த தேசத்தை விட்டு அந்த தேசத்துக்கு போகிறதுக்கே பாஸ்போர்ட் கேட்குறான், விசா கேட்குறான். நான் நல்லவனா கெட்டவனா, என் மேலே கேஸ் இருக்கா, என் மூஞ்ச பார்க்குறான், என் கண்ணை ஸ்கேன் பண்ணுறான், என் விரலை ஸ்கேன் பண்ணுறான், மாறாக மிஷின்லாம் வச்சு செக் பண்ணுறான், என் பேக்கேஜ் செக் பண்ணுறான். ஸ்கேன் பண்ணி தான் அந்த தேசத்துக்கு நான் அனுப்பும்போது பரலோகத்துக்கு அவ்வளோ ஈஸியாக போயிட முடியுமா? பரலோகத்துக்கு அவ்வளோ ஈஸியாக போயிட முடியுமா சார்? இந்த பரலோக தியானம் இல்லாமல் இருந்துடாதீங்க, கைவிடப்படுவீங்க. உனக்கு ஒரு வீடு உண்டு பரலோகம். யோசிக்காமல் வாழ்ந்துடாதீங்க, உங்கள் ஜெபம் மாறிடும், உங்கள் வேத வாசிப்பு குறைஞ்சிரும். பரலோகத்தின் தியானம் இல்லாமல் போனால் ஆத்ம பாரம் இல்லாமல் போயிடுவீங்க, பரிசுத்தம் இழந்து விடுவீங்க. அவர்கள் வாழ்க்கிற வாழ்க்கையை உங்களையும் பற்றி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்ப Raju எப்படி வாழ்ந்தான், எப்படி இருந்தான், என்ன காரணம்? என் மனக்கண்கள் திறக்கப்பட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு பரலோகம் எனக்கு உண்டு. அதே வண்ணமாக தான் இன்றைக்கும் நம்ம மத்தியில் ஆண்டவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகிற உள்ளங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, சோர்ந்து விடாதிருங்கள், உங்களுக்கு பரலோகம் உண்டு. அல்லேலூயா.